விருதுநகர் வடக்கு மற்றும் தெற்கு மாவட்ட திமுக இளைஞரணி தென் மாநில நிர்வாகிகள் சந்திப்பு கூட்டம் விருதுநகர் எஸ் எஸ் கே சரஸ்வதி திருமண மண்டபத்தில் வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை அமைச்சர் சாத்தூர் ராமச்சந்திரன் மற்றும் நிதி மற்றும் சுற்றுச்சூழல் காலநிலை மாற்றத்துறை அமைச்சர் தங்கம் தென்னரசு தலைமையில் நடைபெற்றது. பிப்ரவரி ஏழாம் தேதி காரியாபட்டி கலைஞர் திடலில் இளைஞரணி தென்மண்டல மாநாடு நடைபெறுவது குறித்து இந்த ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இதில் தமிழக வருவாய்த்துறை அமைச்சர் சாத்தூர் ராமச்சந்திரன், நிதித்துறை அமைச்சர் தங்கம் தென்னரசு கலந்து கொண்டு இளைஞரணி நிர்வாகிகளுக்கு ஆலோசனை வழங்கினார்கள். நிகழ்ச்சியில் விருதுநகர் ராஜபாளையம் சட்டமன்ற உறுப்பினர்கள் சீனிவாசன், தங்கப்பாண்டியன் மற்றும் பல்வேறு அணி நிர்வாகிகள், நகர ஒன்றிய நிர்வாகிகள் உள்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
நம்முடைய மாண்புமிகு தலைவருடைய நெஞ்சிலே நீங்காத இடம்பெற்றிருக்கக்கூடிய மாவட்டங்களில் விருதுநகர் மாவட்டமும் முதன்மையான ஒரு மாவட்டமாக தென்மண்டல கழக இளைஞரணியுடைய நிர்வாகிகள் சந்திப்பினை, அது நிர்வாகிகள் சந்திப்பு என்கின்ற அளவில் இருந்தாலும் உள்ளபடியே நீங்கள் எண்ணி பார்ப்பீர்கள் என்று சொன்னால் அது ஒரு பெரும் மாநாடு என்று பார்வோர் வியக்கத்தக்க அளவில் ஒரு மாநாட்டுக்கு நிகர்த்த ஒரு இளைஞரணியினுடைய சந்திப்பாக அமைய இருக்கக்கூடிய அந்த நிகழ்ச்சிக்கு நம்முடைய ஆருயிர் தலைவர் அவர்களும் ஆருயிர் இளந்தலைவர் அவர்களும் நம்முடைய விருதுநகர் மாவட்டத்தை தேர்வு செய்து அந்த பொறுப்பினை நம்மிடத்திலே வழங்கி அந்த இளைஞரணியுடைய நிர்வாகிகள் சந்திப்பை வெற்றிகரமாக நடத்தி தாருங்கள் என்கின்ற அந்த மாபெரும் பொறுப்பினை.
எழுதி கொடுத்த அந்த பெயர்கள் தான் வரவிருக்கிறது. அவர்களெல்லாம் எப்படி அழைத்து வருவது, எத்தனை வண்டிகள் வேண்டும், அவருக்கு எத்தனை ஃபேன் செட் வேண்டும் என்பதெல்லாம் எங்களுக்கு ரெண்டு தினங்களிலே கணக்கெடுப்பு கொடுக்க வேண்டும். இந்த ஒன்றாம் தேதியிலிருந்து ஒவ்வொரு வீட்டுக்கும் பத்து பத்து மகளிர்கள் சென்று கட்சியுடைய கொள்கைகளை பிரச்சாரம் செய்ய வேண்டும் என்று சொல்லி முரசொலியிலே அறிவிப்பு வந்திருக்கிறது, தலைவர் சொல்லியிருக்கிறார்கள். அதற்கு வேண்டிய ஏற்பாடுகள் எல்லாம் எப்படி செய்திருக்கிறீர்கள், அதற்கு நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை என்னிடமும் தம்பி அரசிடமும் நீங்கள் கலந்து கொள்வீர்கள் என்று சொன்னால் ஒரே யூனிஃபார்மாக எல்லா இடங்களிலும் தினசரி அந்த வேலை நடக்கிறது என்ற செய்தி நம்முடைய முதலமைச்சருக்கு செல்லும் என்பதை மட்டும் நான் இந்த நேரத்திலே பணிவன்போடு சேர்ந்து சொல்லிக்கொண்டு எல்லோரும் சேர்ந்து இந்த நிகழ்ச்சியை மிகச்சிறந்த நிகழ்ச்சியாக செய்ய வேண்டும். ஒன்றிய நகர கழக செயலாளர் தான் இதற்கு பொறுப்பு. நாங்கள் இளைஞரணி பொறுப்பாளர் இரண்டாவது தான் கேட்போம். நீங்கள் தான் தாய் கழகம். அவரை வழிநடத்த வேண்டிய பொறுப்பு ஒன்றிய நகர பேரூர் கழகங்களுக்கு இருக்கிறது என்பதை மட்டும் நான் இந்த நேரத்தில் மீண்டும் சொல்லிக்கொண்டு வந்திருக்கிற இளைஞருடைய தம்பிமார்கள் ராஜா, இன்ப.